நான் உங்கள் A L P மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற தகவல் பார்த்தோம்னா, புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் மகாலய பட்ச காலம்ல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற தகவலை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல பட்சம் அப்படின்னா வந்து பதினைந்து நாட்கள் என்று பொருள். இந்த பதினைந்து நாட்களுமே சரி, இறைவனாகவே வந்து முன்னோர்கள், இறந்த முன்னோர்களை பூமிக்கு வரவழைத்து அவங்க அவங்க குடும்பத்தை போய் பார்த்து அவங்கவுங்கள ஆசீர்வாதம் செய்ய அனுமதித்த இந்த பதினைந்து நாட்கள்னே சொல்லலாம். ஸோ இந்த முன்னோர்களுக்கு உரிய வழிபாட்டுக்கு இந்த பதினைந்து நாட்கள் ஒரு அற்புதமான நாட்கள். இப்போ இந்த மகாலய பட்சம் காலம் எப்ப துவங்கினது? செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி துவங்கினது. இதோடைய நிறைவு நாள் எப்போனா அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நிறைவு பூஜை நாள்னே சொல்லலாம். இந்த பதினைந்து நாட்களுமே சரி, வீட்டுல வந்து செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா வந்து மெயினா கோலம். கோலம் போட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல கோலமானது இறை சக்தியா வந்து கருதப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அந்த இறை சக்தியே வந்து முன்னோர்களை நம் வீட்டுக்குள்ள அனுமதிக்காம தடை செய்யும். அதனாலதான் வந்து அமாவாசை திதியிலலாம் வந்து கோலம் போடாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணமே அதுதான். அதே போல இந்த மெயின் டோர் வாசல்லலாம் வந்து தோரணம் வந்து கட்டி விடுவீங்க. மாந்தலை தோரணமாகட்டும் அல்லது நெல்மணி தோரணமாகட்டும், இந்த மாதிரி எந்த வகையான தோரணங்களையும் கட்ட வேண்டாம் இந்த பதினைந்து நாட்கள். எதெல்லாம் எதனாலன்னா இதுவுமே ஒரு வகையான இறைசக்தி நிரம்பியது தான். ஸோ அதனால முன்னோர்களை வந்து வீட்டுக்குள்ள வர விடாம தடைகள் செய்யும். அதற்காக தான் வந்து இந்த மாதிரி தோரணங்களும் வேண்டாம் அப்படின்னு சொல்றது. அடுத்ததாக பார்த்தோம்னா, இப்போ ஒரு குடும்பத்துல ஒரு தந்தையானவர் வந்து இறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இறந்த திதியை மட்டும் எடுத்துட்டு இந்த பதினைந்து நாட்கள்ல எந்த நாள் அந்த திதி வருதோ அன்றைய தினம் வந்து அவங்க வழி வழிபாடு அப்படிங்கிறத செய்யறவங்க ஒரு குடும்ப வழக்கமா இருந்துட்டு இருக்கும். இன்னொருத்தங்க பாத்தீங்கன்னா இந்த பதினைந்தாவது நாள் நிறைவு நாளான இந்த அமாவாசை திதி என்று வந்து ஒரு வழிபாடு, இந்த படையல் போட்டு தர்ப்பணம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறையை வந்து வச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அது அவங்கவுங்க குடும்பத்துக்கு அப்படிங்கிற ஒவ்வொரு வழக்கம் வந்து இருந்து வந்துட்டு இருக்கு. ஆனா வந்து இந்த பதினைந்து நாட்களுமே தினமும் நான் சொல்கின்ற மூன்று வேளைகளிலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது நிச்சயம் முன்னோர்களுடைய ஆசி அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அல்லது பதினைந்து நாட்கள் எங்களால செய்ய முடியாது, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் சொல்லுங்க அப்படின்னா அமாவாசை திதி, அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி நிறைவு நாளான அமாவாசை திதி என்று தாராளமா வந்து ஒரு நாளைக்கு இந்த மூன்று வேளை வழிபாட்டு முறைய தாராளமா செய்யலாம். அப்பையும் உங்களுக்கு முழுசா அந்த முன்னோர்களின் ஆசி அப்படிங்கிறது கிடைக்கும். முன்னோர்கள் அப்படின்னாவே வந்து இருட்டின் வடிவமாகவும் சரி, நீரில் இருக்கக்கூடிய மீன்களின் வடிவமாகவும் இருக்கின்றன. ஸோ முதல்ல நீங்க செய்யக்கூடிய காலை நேர பூஜை என்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். காலையில சூரிய பகவான் உதயமாகறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு வீட்டெல்லாம் சுத்தபத்தமா பெருக்கிட்டு நீங்களும் வந்து குளிச்சு பூஜை அறை எல்லாத்தையும் நீங்க சாமி கும்பிடுற இடத்த சுத்தபத்தமா வச்சிருங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து தர்ப்பணம், திதி தர்ப்பணம் கொடுக்கும் முறை. கருப்பு எள்ளும் சுத்தமான ஒரு தண்ணீரும் எடுத்துக்கோங்க. பித்தளை அல்லது செம்பு கிண்ணம் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஆனா எவர் சில்வரும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் கட்டாயம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதுல வந்து சனி பகவானுடைய இரும்பு சம்பந்தப்பட்ட காரகத்துவம் அடங்கி இருக்கனாலதான் அதை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே. ஸோ அதை எடுத்துட்டு இப்போ ஃபாரின்ல இருக்கிறவங்கலாம் வந்து கடற்கரை குள குளங்களுக்கெல்லாம் போய் இந்த மாதிரி செய்ய முடியாது. ஸோ வீட்டில இருந்தே செய்யக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லார் வீட்லயுமே ஒரு செடியாவது கட்டாயம் வளர்ப்பீங்க. ஸோ அந்த செடியில தாராளமா இந்த தீர்த்தத்தை கருப்பு எள்ளும் தண்ணீரும் கலந்த தீர்த்தத்தை கொண்டு போய் உங்க வலது கை உள்ளங்கையில வந்து விட்டு காசி காசி காசின்னு மூன்று முறை சொல்லி மூன்று முறை விடலாம். ஸோ அந்த மாதிரி விடுறப்போ என்ன செய்றீங்கன்னா மனசுல வந்து வேண்டிக்கணும். நம் இறந்த முன்னோர்களை நினைத்து வேண்டிக்கணும். அவங்களுக்கு ஒரு மோட்ச நிலை கிடைக்கணும், அல்லது அடுத்த பிறவியில வந்து எந்த ஒரு கஷ்ட நஷ்டங்களும் இல்லாம நல்லபடியா பிறவி எடுத்து அவங்க வாழணும். இந்த மாதிரிலாம் மனதார வந்து வேண்டிட்டு அந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ இப்ப இது கொடுக்க கூடாது யார் யார் அப்படின்றத பார்க்கலாம். இந்த திதி தர்ப்பணம், இந்த கருப்பியெல்லும் நீரும் கொடுக்க கூடாதது யாருன்னா, திருமணமான ஒரு பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கணவர் உயிரோட இருக்காங்க அப்படிங்கும் பொழுது கட்டாயம் வந்து அந்த பெண்ணுடைய தாய் தந்தையர் யார் இருந்தாலும் சரி, அந்த பெண் இந்த கருப்பு எள்ளும் நீரும் வந்து இந்த திதியானது கொடுக்கக்கூடாது, நீர்நிலைகள்ல போய் கொடுக்கக்கூடாது. ஸோ இது வந்து ஒரு மெயினான விஷயம். அடுத்ததாக பார்த்தோம்னா கணவர் அப்படிங்கிற ஒரு கண கணவர் இல்லாத மனைவியும் சரி, மனைவி இல்லாத கணவரும் சரி, அவங்க அவங்களுக்கு திதி அப்படிங்கிறது அவங்க கொடுத்துக்கலாம். அடுத்தது இப்ப குழந்தைங்க பிள்ளைங்க இறந்திருப்பாங்க ஒரு சில குடும்பத்துல. ஸோ அந்த நேரத்துல தாய் தந்தை இரண்டு பேருமே தாராளமாக திதியானது கொடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஒரு முறை. அடுத்ததாக படையல். இந்த படையல் எந்த நேரத்துக்கு போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா மதியம் பதினோரு மணில இருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ள படையலானது போட்டு விட வேண்டும். இந்த திதி தர்ப்பணமே கருப்பியல் சொல்லியிருந்தேன் அல்லவா, அது வந்து காலை ஒன்பது மணிக்குள்ள நீங்க கொடுத்து முடிச்சிடணும். ஸோ நீர்நிலைகள்ல கொடுக்குறவங்களும் சரி, வீட்டுல செடிகள்ல போடுறவங்களும் சரி, கட்டாயம் காலையில ஒன்பது மணிக்குள்ள இதை முடிச்சிடணும். அடுத்தது மதியம் இந்த பதினொன்னு டு பன்னெண்டு மணிக்குள்ள படையல் போடணும். படையல்னா வந்து தாராளமா ரெண்டு வாழைப்பழம் கட்டாயம் அந்த படையல்ல இருக்கணும். அன்றாடம் என்ன சமைக்கிறீங்க, வெள்ளை சாப்பாடு, கூட்டு, பொரியல், குழம்பு என்ன வைக்கிறீங்க, சாம்பார், இந்த மாதிரி வந்து வடை, இது எல்லாமே அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வச்சு தாராளமா கும்பிடலாம். ஸோ இந்த மாதிரி படையல் போட முடியாதவங்க ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் பதினைந்து நாட்களும் கும்பிடுறீங்க, ஒரு பதினாலு நாளைக்கு ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் வச்சு நீங்க கும்பிடுங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன கப்ல ஏதாவது சாப்பாடு அந்த மாதிரி. ஸோ பதினைந்தாவது நாள் வந்து இந்த நிறைவு நாளான அமாவாசை திதி என்று படையல் போட்டு நீங்க கும்பிடலாம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு படையல் முறை அப்படிங்கிறது நிறைய வீட்டில் அந்த திதி நாள் அன்னைக்கு மட்டும்தான் வந்து கும்பிடுவீங்க. ஒரு சில வீட்டில் பார்த்தோம்னா பதினைந்து நாட்களும் கும்பிடுறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி படையல் போட்டு முடிச்சு விட்டு அதுல இருந்து கொஞ்சம் உணவு எடுத்துட்டு போய் நீங்க ஒருத்தருக்கு அன்னதானம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு முன்னோர்களின் ஆசி அப்படிங்கிறது பரிபூர்ணமா கிடைக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அடுத்ததாக மாலை நேரத்துல செய்யக்கூடிய பூஜை. இந்த மாலை நேரத்துல இறந்த முன்னோர்களின் திருவுருவ படத்துக்கு முன்னாடி தீபமானது ஏற்ற வேண்டும். எக்காரணத்து கொண்டும் கடவுளுக்கு ஏற்றுகின்ற விளக்குல நீங்க முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றக்கூடாது. இது மெயினான ஒரு விஷயம். ஸோ நீங்க தனியா வந்து மண்ணினால் செய்யப்பட்ட அகல் விளக்கை வாங்கிக்கோங்க. முன்னோர்களுக்கு தனியா தீபம் ஏத்துவதற்காகவே தனியா புதுசா வாங்கிக்கோங்க. ஸோ எதற்காக இந்த மண் அகல் விளக்கு சொல்றேன் அப்படின்னா, பஞ்சபூத தத்துவங்கள் இதுல வந்து அடங்கியிருக்கு. இந்த மண் அப்படின்னா வந்து நிலம் தத்துவத்துல வருது. மண்ணோட சேர்த்து தண்ணீர் ஊத்தி தான் வந்து இந்த விளக்கானது வந்து உரு உருவாக்குறாங்க. ஸோ அந்த நீரின் தத்துவமும் இதுல அடங்கியிருக்கு. நம்ம ஏற்றக்கூடிய தீபம் நெருப்பின் தத்துவம். ஸோ தீபமானது ஆகாயத்தை நோக்கி சுடர் விட்டு எரியும். ஸோ அது வந்து ஆகாய தத்துவம். அடுத்ததாக பார்த்தோம்னா எந்த ஒரு தீபமும் சரி காற்று இல்லாம எரியாது. ஸோ காற்று தத்துவம். இந்த மாதிரி பஞ்சபூத தத்துவமும் இந்த விளக்கு மண்ணகல் விளக்குல அடங்கி இருக்கனாலதான் மண்ணகல் விளக்கு கட்டாயம் வந்து பூஜை அறையில ஒன்றாவது ஏத்துங்க அப்படிங்கிறது சொல்றதுக்கு காரணமே வந்து இதுதான். ஸோ இந்த மாதிரி இந்த மகாலயபட்ச காலத்துல மாலை ஐந்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள இந்த தீபத்தை முன்னோரின் திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஏற்றிவிட வேண்டும். கட்டாயம் ஏற்றணும், மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி தீபம் ஏத்தி விட்டு அடுத்ததாக என்ன செய்றீங்க அப்படின்னா வந்து பிதுர் உலகம் எங்க இருக்கு அப்படின்னா பசுமாட்டின் மடியில் இருக்கு. ஸோ பசுமாட்டின் மடியிலும் இருக்கு, காகத்தின் ரூபத்திலையும் இருக்கு, நீரில் இருக்கக்கூடிய மீன்களின் வடிவிலையும் இருக்கு. ஸோ அன்றாடம் வந்து நீங்க சமைக்கிற சாப்பாட்டிலேயே தினைக்கும் காகத்துக்கு கொஞ்சம் சாப்பாடு வைங்க. முன்னோர்கள் வழியாக காகம் வந்து அதை உண்டு உங்களை வாழ்த்தி கொண்டு போகும். அதே போல பக்கத்துல குளங்கள் ஆறுகள் இருக்கும் பட்சத்துல தாராளமா வந்து அங்க போய் ஏதாவது ஒரு உணவை வந்து மீனுக்கு கொடுக்கலாம். அந்த இடத்துல முன்னோர்கள் வந்து பசி ஆறி உங்களை வந்து மனதார வாழ்த்துவாங்க. இப்ப முன்னோர்கள் இந்த பதினைந்து நாட்கள்ல உங்களுடைய வீட்டுக்கு வரும்பொழுது நீங்க இந்த வழிபாட்டெல்லாம் செய்றீங்க, மூன்று நேரமும் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து என்ன நினைப்பாங்க, சரி நம்மளை வந்து நினைச்சு இந்த வழிபாட்டை மேற்கொண்டு இருக்காங்க, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு உங்களை வாழ்த்திட்டு தான் போவாங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு மகாலயபட்ச கால வழிபாட்டு முறையே. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த திதி கொடுக்காம இந்த அமாவாசை நாள்ல வந்து அசைவம் சாப்பிட்றது, தாய் தந்தையர் இல்லாத பட்சத்துல சொல்ல வரேன். ஸோ இவ இந்த இந்த சின்ன சின்ன தப்புக்கள் செய்யறவங்களுக்கு தான் வந்து வேலை ஒழுங்கா இருக்காது, அல்லது வேலைக்கு போனாலும் அங்க ரொம்ப ஒர்க் ப்ரெஷரா இருக்கும், அல்லது ஏதாவது வேலை தேடிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை, திருமண தடைகள், எவ்வளவோ வரன் வந்திருக்கும் செட் ஆயிருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஆகட்டும். ஸோ அடுத்ததாக வந்து குழந்தையின்மை, குழந்தை பாக்கியம் இருந்திருக்காது. ஸோ இது எல்லாமே காரணம் பார்த்தோம்னா வந்து நமக்கு இந்த முன்னோர்களுக்கு செய்யாத இந்த கடமை இதனாலதான் வந்து நமக்கு உண்டு பண்ணிட்டு இருக்கு. ஸோ இதனாலதான் வந்து இந்த மகாலயபட்ச காலமானது இறைவனாலேயே உருவாக்கப்பட்டு நமக்கு ஒரு விதியை மதியால் வெல்லக்கூடியதுன்னே சொல்லலாம் இந்த நாட்களை. அதனால யாரும் இந்த பதினைந்து நாட்களை தவற விட்டுறாம அட்லீஸ்ட் அந்த நிறைவு நாளான அமாவாசை திதியிலாவது நீங்க செய்யணும். ஸோ இதை கட்டாயம் செஞ்சு பாருங்க. முன்னோர்களின் ஆசி கிடைச்சாவே வந்து நம்ம அடுத்தடுத்து முன்னேற்றத்தை நோக்கி போகலாம். ஸோ இந்த பதிவு இதோட முடிஞ்சது. மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.